ஹலோ, ஆக்சுவலி நான் இன்றைக்கி திருப்பதி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது சடன் ட்ரிப் தான். ஸோ இங்கே அரக்கோணத்துலேருந்து morning seven o'clock Saptagiri express பிடிச்சி அங்கே வந்து திருப்பதி போயிட்டு, திருப்பதிலேருந்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு பஸ் வழியாக போய் அங்கேருந்து ஸ்டெப்ஸ் மூலியமாக மேலே போயிட்டு மேல் திருப்பதி போயிட்டு அங்கே ஃப்ரீ தர்ஷனில் பெருமாளை பார்க்க தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போல் ரீச் ஆகிட்டேன். அங்கேருந்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு பஸ்ஸில் எடுத்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த வியூ ஃபுல்லாக அங்கேருந்து போகிறப்போ இருக்கிற வியூ தான். ஃபுல்லாக மலை, நேச்சர் எல்லாமே கிராண்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஸ்ரீவாரி மெட்டுக்கு போகணும் அப்படின்னா திருப்பதிலேருந்து அங்கே அடிக்கடி பஸ் சர்வீஸ் நிறையாவே இருக்கும். டிக்கெட்டுமே வந்துட்டு ஃபார்ட்டி சம்திங் தான் இருக்கும். ஸோ அங்கே இறங்குனதுக்கப்புறமா அங்கேருந்து டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் வாங்கலான்னு போய்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்கள் ஸ்ரீவாரி மெட்டு வழியாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஈஸியாகவே கொஞ்சம் சீக்கிரம் பெருமாளை பார்க்கலாம். பட் நான் போன டைமுக்கு டிக்கெட் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ ஃப்ரீ தர்ஷன் தான். வித்தவுட் நீங்கள் டிக்கெட் வாங்கணும் அப்படின்னா மார்னிங் டூ டு ஃபைவ் வரைக்கும் டிக்கெட் அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ டிக்கெட் இல்லாதனால ஃப்ரீ தர்ஷன் தான் போய் ஆகணும். ஸோ அங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டு ஸ்ரீவாரி மெட்லேருந்து. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஸ்டெப்ஸ் ஏறணும். ஃபஸ்ட்டு ஏறப்போ ஒன்றும் தெரியல, ஆனால் போக போக ரொம்ப பெயின் அதிகமாச்சு, ரொம்ப ஸ்வெட்டிங்காகவும் வந்துச்சு. பட் பெருமாளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் படி ஏற ஆரம்பித்தாச்சு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வியூவுமே செம்மையாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற நேச்சராக இருக்கட்டும், அந்த ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும். நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு ஏதாச்சும் வாட்டர் சர்வீஸ் வேணும்னா அடிக்கடி அங்கே வாட்டர் ஃபெசிலிட்டியுமே அங்கே அவைலபிளாக தான் இருக்கும். கூட என்னோடய அக்கா அவங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டுக்கு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டிங்கன்னா டிக்கெட் கிடைக்கும். மொத்தம் ஃபைவ் தௌசண்ட் டிக்கெட் தான் இருக்கும். நீங்கள் ஏர்லியராக வந்துட்டிங்கன்னா அந்த டிக்கெட் நீங்கள் வாங்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற நேச்சர்ஸ் வியூ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கே கொஞ்சம் மேலே போனதும் அங்கேருந்து மலையை பார்க்குறப்போ அந்த nature view is so awesome. எப்படியோ ஸ்டெப்ஸ் எல்லாம் two thousand three hundred eighty eight ஸ்டெப்ஸை ஏறி முடிச்சு மேலே திருப்பதிக்கு வந்தாச்சு. அங்கேருந்து ஃப்ரீ தர்ஷனுக்கு க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். பட் நாங்கள் போன டைம் அங்கே செம கூட்டம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அவ்வளோ கூட்டம் மக்கள் அங்கே இருந்தாங்க. அங்கே போயிட்டு டிக்கெட் பெருமாளை பார்க்கறதுக்கான டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ அங்கே போயிட்டு க்யூவில் நின்று ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலாச்சு. பெருமாளை பார்த்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு இது அவுட்டர் சைடு இருக்கிற வியூ.
அங்கேருந்து சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் அவ்வளோ வெயிட் பண்ணி பெருமாளை பார்த்தது ரொம்ப ஒர்த்து தான். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு பெருமாளை பார்க்குறப்போ. பட் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா விஐபி தர்ஷன் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அதுக்கு நீங்கள் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி புக் பண்ண ஆரம்பிக்கணும். இது திருப்பதி கோயில் அவுட்டர் சைடோட வியூ. ஸோ நான் போன அன்றைக்கி கோகுல அஷ்டமினால தான் அவ்வளோ லேட் ஆச்சு. இன்கேஸ் நார்மல் ஃப்ரீ தர்ஷனில் வந்துட்டு மேக்ஸிமம் நீங்கள் ஒரு தேர்ட்டின் ஹவர்ஸில் பார்த்து வரலாம். ஸோ அங்கேருந்து முடிச்சு ஜீப் மூலியமாக நாங்கள் கீழே வந்தாச்சு. ஜீப்பிலே வரப்போ இருக்கிற வியூமே அங்கே ரோடு ஃபெசிலிட்டி எல்லாமே ஆசமாக இருந்துச்சு. போனதுக்கு ஒர்த்தான ட்ரிப் தான் அது. ஸோ அங்கேருந்து வந்துட்டு எனக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போல் சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் திருப்பதிலேருந்து அரக்கோணம். ஸோ அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்படி திருப்பதி வந்து அந்த ட்ரெயினை நான் பிடிச்சிட்டேன். அங்கேருந்து நான் அரக்கோணம் போது எயிட் தேர்ட்டிக்கெலாம் நான் ரீச் ஆகிட்டேன். அவ்வளோதான், ட்ரிப் முடிஞ்சிருச்சு. யாருக்கெல்லாம் திருப்பதி போகணும் ஆசை இருக்கோ கமெண்டில் சொல்லுங்கள்.